அன்பர்களே வணக்கம். நாம் இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்க போகிறது என்னன்னாக்கா, செல்வத்தை ஈர்ப்பதற்கான தந்திர வித்தைகளை தாங்க நம்ம இந்த வீடியோ தொகுப்பில் முழுமையாக வந்து பார்க்க போகிறோம். தயவு செஞ்சு வீடியோவை முழுமையாக வந்து பாருங்கள். அப்போ தான் நாம் என்ன சொல்ல வரோன்றது உங்களுக்கு புரியும். சரிங்களா? இன்னும் நம்மளோட சேனலை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம தினமும் போடுற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு முழுமையாக வரும். சரிங்களா? இப்போ நம்ம வந்து விஷயத்துக்குள்ளே வந்து போகலாங்க. சாமி, நான் தினமும் வந்து வேலைக்கு போகிறேன், நான் நல்லா வந்து உழைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை கூட வந்து லீவ் போடாத வந்து நான் வந்து உழைக்கிறேன், இந்த மாதிரி வந்து நான் இருக்கிறேன். இருந்தாலும் வந்து எனக்கு வந்து செல்வம் வந்து சேரவே மாட்டேங்குது. வரவு எட்டனானாக்கா செலவு பத்தனாவாக இருக்குது. இப்போ நம்ம வந்து என்ன சாமி பண்ணுறது? கையில் வந்து காசே வந்து நிற்க மாட்டேங்குது சாமி, வர்றது அப்படியே வந்து காலி ஆகிடுது. என்ன பண்ணுறதுனே வந்து தெரியல. நானும் வந்து எவ்வளோவோ கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு சீட்டு கட்டுறேன், இல்லை வந்து பேங்க்கில் போட்டு சேர்த்து வைக்கலாம், இல்லை வந்து ஒரு ஒரு கிராமாக நகை வாங்கலாம், இல்லை நகை சீட்டு கட்டலாம்னா கூட எனக்கு அந்த ஆசை வந்து நிறைவேற மாட்டேங்குது அப்படின்னு சொல்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கு மட்டும்தாங்க வந்து இந்த தாந்திரீகம். சரிங்களா? பணம் வந்து ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கையில் வர்றது மட்டும்தான் தெரியும், போகிறது எப்படி போகுதுன்னே வந்து தெரியாது. சரிங்களா? இன்னும் ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பணம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கண்ணுலேருந்து வர தண்ணீர் மாதிரி ஒரு பக்கம்தான் வரும், செலவு வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடம்புல வர வேர்வை மாதிரி பல தடவை போயிடும். சரிங்களா? இப்போது அவங்கெல்லாம் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, சரிங்களா, வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஒரு ஆறு மணிக்கு மேலே ஏழரை மணிக்கு உள்ள, சரிங்களா, இந்த மாதிரி டைமில் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு ஆலமர இலையை வந்து எடுத்துக்கணும். அந்த இலையை வந்து எடுத்துக்கின்னு மஞ்சள் வந்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த பூஜை ரூமுக்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த மஞ்சளை வந்துட்டு நல்லா கெட்டியமாக வந்து கலக்கி, அதாவது நீங்கள் வந்து வரைகிற மாதிரி வந்து இருக்கணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வந்துட்டு ஒரு சாஃப்டான டைப்பில் வந்து நீங்கள் வந்து கலக்கிக்குங்க. கலக்கிக்கின்னு அந்த அரச மர இலையில வந்துட்டு ஸ்வஸ்திக் தெரியும் இல்லைங்களா, அந்த ஸ்வஸ்திக் இயந்திரத்தை நீங்கள் வந்து வரைஞ்சிடுங்க. இந்த இலை வந்து சேதமடையாததாக வந்து இருக்கணும். சரிங்களா? காஞ்சி போகாததாக வந்துருக்கணும். இந்த ஸ்வஸ்திக் இலையை வந்து வரைஞ்சிட்டு உங்கள் பூஜை ரூமில் வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா பக்தியோடு வந்து நல்லா சாமியை கும்பிட்டுட்டு அதுக்கு வந்து ஏதாச்சும் ஒரு தீப தூபங்களை வந்து காட்டிட்டு உங்களோட வியாபாரம் நடக்கிற இடத்துலையோ, அப்படி இல்லைனாக்கா உங்களோட பணம் வைக்கிற இடத்துலையோ, அதாவது பீரோவில் பணம் வைக்கிறவங்க எங்கேயாச்சும் வந்து ஒரு இடத்துல வந்து பணம் வைப்பாங்க இல்லைங்களா, அந்த இடத்துலையோ, உங்கள் வியாபாரம் பண்ணுற நான் கடை வச்சுன்னு இருக்கிறேன் சாமி அப்படின்னாக்கா கல்லாப்பெட்டிலையோ, இல்லை சாமி நான் வந்து பணம் வந்துட்டு நான் வந்து இந்த சர்வீஸுக்கு வேலை வேலைக்கு போகிறேன், நான் வந்து மேஸ்திரி வேலைக்கு போகிறேன், நான் வந்து கூலி வேலைக்கு போகிறேன் அப்படின்னீங்கனாக்கா நீங்கள் வந்து உங்களோட மணி பர்ஸ்லையோ வச்சுக்கின்னு, அதாவது பணம் வைக்கிற இடத்துல இந்த இலை வந்து இருக்கணும். அந்த இலையை வந்து நீங்கள் வச்சிங்க அப்படின்னாக்கா பணம் வந்துட்டு உங்களுக்கு சேர்ந்துனே வந்து வரும். உங்களுக்கு அனாவசிய செலவு ஏற்படாது. செலவு ஏற்பட்டாலும் சுப செலவாக தான் ஏற்படுமே தவிர்த்து அனாவசிய செலவு ஏற்படாது. சரிங்களா? இதுதாங்க வந்துட்டு நடக்கும். நான் அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த இலையை வந்து காஞ்சி போயிடுச்சு சாமி, சேதம் அடைஞ்சிச்சு சாமி அப்படின்னீங்கனாக்கா, அதாவது நீங்கள் வச்சு காஞ்சி பின்னாடி சேதம் அடையும் இல்லைங்களா, அது அப்போ வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஓடுற தண்ணியில் போட்டுட்டு வந்துடலாம், ஆற்றுல போட்டு வந்துடலாம். சரிங்களா? வேறு எங்கேயும் போட்டுறாதீங்க, ஆற்றுல தான் வந்து போடணும். அப்படி இல்லைன்னா அதை பத்திரப்படுத்தி வச்சுக்கின்னு எப்போ வந்து உங்களுக்கு தேவையோ அப்போ போயிட்டு நீங்கள் அந்த ஆற்றுல போட்டுட்டு வந்துடுங்க. எப்பயாச்சும் போகும்போது வந்து ஆறு தென்படும் பார்த்தீங்களா, அப்போ வந்து போய் போட்டு வந்துடுங்க. நன்றி, வணக்கம்.